ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் பொங்கல் கொண்டாட்டம் எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் எப்போவோ போஸ்ட் பண்ணியிருக்க வேண்டியது, ஆனால் நடுவில் கொஞ்சம் வேலைகளாக இருந்ததுனால என்னால் இந்த வீடியோவை எடிட் பண்ணி போட முடியலைங்க. ஸோ இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் என்ன விசேஷம் அப்படின்னாலும் சரி, இல்லை ஏதாவது பண்டிகை நாட்கள் அப்படின்னாலும் சரிங்க, வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு தாங்க ரொம்ப வேலை ஜாஸ்தியாக இருக்கும். வீடெல்லாம் நல்லா ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வாசலெல்லாம் தெளித்து கோலம் போட்டு பெட்ஷீட்டு நம்ம கிளாத்ஸ் எல்லாம் ஃபுல்லாக வாஷ் பண்ணி நிறையா வந்து லேடிஸ்க்கு தான் வேலை ஜாஸ்தியாக இருக்கும். ஜென்ட்ஸ் வந்து எப்பவும் போல் கேஷுவலாகவே இருந்துடுறாங்க. ஆனால் ஒரு சில ஜென்ட்ஸ் எல்லாம் விதி விலக்குங்க, வீட்டில் பெண்களோடு சேர்ந்து அவங்களும் வந்து க்ளீனிங் ஒர்க்கில் ஹெல்ப் பண்ணுறாங்க. சில ஜென்ட்ஸ் எல்லாம் நம்ம பாராட்டணும். ஆனால் என்ன தான் அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணாலும் லேடிஸ்க்கு வேலை வந்து அந்த டைமில் ஜாஸ்தியாக தாங்க இருக்கும். அந்த மாதிரி தான் நாங்களும் வந்து கோயம்புத்தூர் சைடில் வ மாட்டு சாணம் போட்டு வாசல் தெளிக்கிறது எல்லார் வீட்லேயுமே பண்ணுவாங்க மேக்ஸிமம். அந்த மாதிரி மாட்டு சாணம் போட்டு கலர் கலராக கோலமெல்லாம் போட்டு நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் போட்டோங்க. அதே மாதிரி காலையில் அஞ்சரை மணிக்கு பொங்கல் வைக்க நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். காலையில் அஞ்சரை மணிக்கு பொங்கல் வச்சோம் அப்படின்னா தான் ஆறு மணிக்கு சூரியன் உதிக்கும் போது பொங்கலை வந்து சூரியனுக்கு படைச்சி நம்ம சாமி கும்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான விறகெல்லாம் நாங்கள் நைட்டே எடுத்து வச்சுட்டோம். ஆக்சுவலாக எங்கள் அம்மா வீட்டில் தான் நாங்கள் பொங்கல் செலிப்ரேஷனை பண்ணோம். அது மட்டும் இல்லைங்க, இது ஒரு பொது பொங்கலாக வீட்டு வாசலில் நாங்கள் வச்சோம். இப்போ நம்ம வீட்டில் நம்ம மட்டும் பொங்கல் வைக்கிறோம் அப்படின்னா நம்ம சின்னதாக ஒரு டம்ளரில் அரிசி போட்டு சின்னதாக ஒரு குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துருவோம், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஆனால் ஒரு அஞ்சாறு வீடுங்க எல்லாரும் சேர்ந்து பொது பொங்கலாக நம்ம வாசலில் வைக்கும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆக்சுவலாக எங்கள் காம்பவுண்டில் இருக்கிற குட்டீஸ் எல்லாருமே காலையில் அஞ்சு மணிக்கு சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டாங்க. நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் விளையாடிட்டு இருந்தாலும் அஞ்சு மணிக்கு டான் எந்திரிச்சிட்டாங்க. அவ்வளோ ஆர்வமாக இருந்தாங்க அவங்களும் இந்த மாதிரி பொங்கல் வைக்கிறதுக்கு. ஆக்சுவலாக பாருங்கள், இந்த பொங்கல் வந்து நல்லா சூப்பராக பொங்கி வந்துட்டுருக்குது. எவ்வளோ அழகாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி பொங்கி வந்துட்டுருக்குதுன்னு பாருங்கள். இது மேலே பொங்கி வர வர எங்கள் அம்மா வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு தசையிலையும் ஒவ்வொரு அர்த்தம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதாவது கிழக்கு தசை பொங்குனா ஒரு மாதிரி, அதாவது ரொம்ப நல்லா இருக்கும். வடக்கு திசை பொங்குனா வரவு, தெற்கில் பொங்குனா செலவு, அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருந்தாங்க. மேற்கில் பொங்குனா ஒரு சுப செலவு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு திசைகளும் அது பொங்கும் பொழுதும் ஒவ்வொரு அர்த்தம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே அது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பொங்கல் வந்து கிழக்கு பக்கமாக பொங்கிருச்சுங்க.
இது பொங்கல் பொங்கி வரும்போது அங்கே இருக்கிற குட்டீஸ் எல்லாருமே ரொம்ப குஷி ஆகிட்டாங்க. அவங்களும் ரொம்ப ஹாப்பி ஆகி அவங்களும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஆக்சுவலாக பொங்கி வந்தோடனே எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு அரிசி வைக்க சொன்னோம். அம்மா அரிசி வச்சதுக்கப்புறமா அங்கே காம்பவுண்டில் இருந்தவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து அரிசி வச்சோம். பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. சூரியன் உதிக்கும் போது பொங்கலும் ரெடி ஆகி வந்துருச்சு. அதுக்கப்புறமா சாமிக்கும் பொங்கல் படைச்சிட்டு நாங்களும் எல்லாருமே பொங்கல் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நல்லா டேஸ்டியாக இருந்துச்சுங்க. எல்லாரும் சேர்ந்து பொங்கல் வச்சதுனாலே என்னமோ தெரியல, ஆனால் இந்த பொங்கல் வந்து நல்லா டேஸ்டியாக இருந்தது. உங்கள் வீட்லேயும் Pongal celebration இந்த மாதிரி நீங்கள் கொண்டாடி இருந்தீங்க, இந்த அனுபவம் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.